ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் UpcomingEpisodeReview பார்க்கலாம். பாட்டி பயங்கரமாக அபியை பாராட்டுறாங்க. நல்ல பிள்ளைம்மா, நீ திறமைசாலிம்மா, எப்படி கரெக்டாக ஒரு வாரத்துக்குள்ள மூவாயிரம் பீஸ் தச்சு முடிச்சிட்டியே, நீ சூப்பர் தான், உன்னை மாதிரி ஒரு நல்ல ஒரு தொழிலாளியை என் ராகவ் தான் மிஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே ராகவ் சித்தி இருந்துட்டு, ஏன் அத்தை ஒரு பொண்ணு யாருக்கோ யாருக்கோ யாரோ ஒருத்தி அவளுக்காண்டி நம்ம ராகவை போய் மட்டம் தட்டி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி, சரி சரி விடு, அவள் சந்தோஷமாக ஒரு நியூஸ் சொல்லியிருக்கிறா, இப்போ போய் ஏன் சீரியஸாக பண்ணிக்கிட்டு, சரிம்மா நீ நல்லா சந்தோஷமாக நடத்துமா அப்படிங்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பணம் என் கைக்கு வந்துடும், நான் நகை எடுத்துகிட்டு வந்து அக்கா நிச்சயத்தை சூப்பராக நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போகிறாங்க. போடி போ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் சந்தோஷம் எல்லாம் தரமட்டமாக போகுது அப்படின்னு மைண்ட் வாய்ஸில் நினைக்கிறாங்க ஆகாசம்மா. பொட்டிக்கில் போய் நின்றுட்டுருக்காங்க. அதை இதையும் அப்படியே சூப்பராக சேலை அப்படியே அழகாக பண்ணியிருக்காங்க. தான் அக்காவுக்கு தானே டிசைன் பண்ணுறேன் அப்படின்னு இருக்காங்க. குட்டி பாசுக்கும் நானே ட்ரெஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. அங்கே வர்றாங்க ராகவ். ஆகாஷ் இங்கே வந்தானா அப்படின்னு கேட்டுட்டு, இப்போ தான் வந்துட்டு போனாங்க, நான் காமிச்சேன் இந்த புடவையை அக்காவுக்கு நல்லா இருக்கான்னு கேட்டேன், சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, பாருங்கள் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராகவ் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே அசந்து போகிறாரு. சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, உன் புடவை நல்லா சூப்பராக இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு ராகவ் சொன்னோன்னே அப்படியே மயங்கி சரியிறாங்க. ஏ என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை அதிசயமாக நான் காண்பது என்ன கனவா நனவா அப்படி நீங்கள் உங்கள் வாயால் பாராட்டிட்டீங்களே அப்படிங்கிறாங்க அபி. நான் உண்மையை தான் சொன்னேன், நல்லா இருக்குது அப்படிங்கிறாரு. சொன்ன கையோட ஃபோன் வருது. டே ஆகாஷ் எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லி இங்கிட்ட திரும்புகிறாங்க. பார்த்தீங்கன்னா அபிக்கு கால் வருது. ஏம்மா வேன் அனுப்புகிறம்மா, சீக்கிரம் மெட்டீரியலாக அனுப்புங்க அப்படின்னு அந்த ஓனர் சொல்கிறாங்க. என்னது காலையிலே அனுப்பிட்டேனே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, இன்னும் வரவே இல்லை, நான் இப்போ தான் வேனை அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இடி இறங்குற மாதிரி ஆயிடுது. அபி புலம்புறாங்க, கத்துறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் வந்துட்டு இரு இரு பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு வண்டி நம்பரை நோட் பண்ணியா, இல்லை நோட் பண்ணலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அடையாளம் ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் பின்னாடி யாமிருக்க பயமேன்னு முருகன் வேலோட ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிருந்துச்சு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கமிஷனருக்கு ஃபோன் பண்ணுறாங்க ராகவ். அப்புறமா அந்த ஏரியாவில் சிசிடிவி கேமராவெல்லாம் அனுப்புங்கங்கிறாங்க. அவங்களும் உடனே அனுப்பிடுறாங்க. பணக்காரவங்க கேட்டோன்னே எல்லாம் பாருங்கள் பத்து விரலில் வேலை செய்கிறாங்க. டக்குன்னு என்ன சொல்கிறாங்க, வா அபி வேகமாக போவோம், நம்ம அந்த ஏரியாவில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறாங்க. போயிட்டே இருக்காங்க. அந்த ஏரியாவில் பூரா தேடி பார்க்குறாங்க. அந்த கார் வேனு போகுது, அந்த செல்லில் பார்க்குறாங்க. இந்த வேன் தான் இந்த வேன் தான் அப்படிங்கிறாங்க. அந்த ஏரியா ஃபுல்லாக போய் பார்க்குறாங்க. ஆனால் அந்த வேனை காணோம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா முரளி நிற்கிறாங்க. வா செல்லம் வா, நீ எப்படி இங்கே வருவேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் என்னடா நான் கிறுக்கனா, நீ அப்பா டக்கர்னா, நான் அப்பப்பாவுக்கெல்லாம் டக்கருடா, எப்படியெல்லாம் யோசிப்பேன். சாரி செல்லம், அபி செல்லம், உன்னை நான் கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்காத, நான் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், நீ அவனை விட்டு விலகி வந்துரு, நான் உன்னை தங்கமாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே லூசு பையன் மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. இங்கே அபி ராகவும் என்ன பண்ணலாம் வா வேறு இடத்துக்கு போய் தேடுவோம் அப்படின்னு வேறு பக்கத்து போய் தேடுறாங்க.
அப்படி டக்குன்னு பார்த்தீங்கன்னா தரையில் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அபி இப்படி சின்ன பிள்ளைய அழுகிறாளேன்னு அவரும் உட்காந்துட்டு வியந்து போய் பார்க்குறாங்க. பாவமாக பார்க்குறாங்க ராகவும். அபி இருந்துட்டு எனக்கு ஏன் இப்படி கெட்டது நடக்கணும், என் அப்பா ஆசையை நிறைவேற்றுன்னு நினச்சேன், உழைச்சி தானே நான் ஒரு வாரம் தச்சேன், நான் எதையும் கொள்ளையடிக்கலையே, யாரையும் மோசம் பண்ணலையே, எனக்கே அந்த முருகன் என்னை சோதிக்கணும், என் அக்கா கல்யாணத்தை என் சொந்த செலவில் பண்ணணும்னு நினச்சேனே, இப்படி ஏன் பண்ணணும் அப்படின்னு எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி புலம்புறாங்க, அழுகுறாங்க. அபி அழுகிற பார்த்துட்டு தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாங்க, அங்கிட்டு பா அந்த சைடு ஓரமாக போகிறாங்க. ஃபோன் பண்ணுறாங்க. அந்த ஓனருக்கு ஃபோன் பண்ணி, ஒரு பொண்ணுக்கு உங்களுக்கு நீங்கள் மெட்டீரியல் அனுப்பணுமா? ஆமாம் சார், நான் இந்த மாதிரி எம்டி ஓனர் பேசுகிறேன், ராகவ் பேசுகிறேன்னு சொன்ன உடனே பயங்கரமாக சார் வணக்கம் சார் அப்படின்னு சல்யூட் அடிக்கிறாங்க. ஏன்னா இவர் பெரிய லெவலில் பிஸ்னஸ் மேன் இல்லையா, அதனால அப்புறம் விவரத்தெல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் நான் உங்களுக்கு பணம் தர்றேன், உங்களுக்கு நான் ரெண்டு நாள் அந்த மெட்டீரியல் அனுப்புகிறேன் அப்படிங்கிறாங்க. சார் நான் கரெக்டாக ஒப்படைக்கணுமே சார் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் ஃபைன் போட்டு உங்களுக்கு பணம் தர்றேன், என்னோடய பிஸ்னஸ்லேயே உங்களுக்கு பார்ட்னராக தர்றேன், உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொன்னகையோட உங்களோட நான் பார்ட்னராக உங்களோட ஒத்துழைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும், நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா கால் பண்ணுறாங்க. இங்கிட்ட எப்படி ராகவ் ஒன்றும் தெரியாத மாதிரி வராங்க. அபி கால் அட்டன் பண்ணுறாங்க. அம்மா சாரிம்மா, எங்கள் இங்கே ஸ்டாப்புங்க வேறு வேறு அனுப்பியிருக்காங்க, அது தெரியாமல் நான் அனுப்புகிறேன்னு சொல்லிவிட்டேன், உங்கள் ஸ்டா உங்கள் ஸ்டாக்கெல்லாம் வந்து சேர்ந்துருச்சுமா அப்படிங்கிறாங்க. உடனே அபி அப்படியா ரொம்ப thanks அப்படிங்கிறாங்க. வந்து பணத்தை வாங்கிட்டு போங்கம்மான்னு சொன்ன கையோட ராகவ் இங்கேருந்து வர்றாங்க. ராகவ் அந்த சைடு இது அபி அந்த சைடு எதுவும் இல்லை, வா இந்த பக்கம் போய் தேடுவோம் அப்படிங்கிறாங்க. வேணாம் சார் அப்படிங்கிறாங்க அபி. என்ன சொல்கிற, அந்த மெட்டீரியல்லாம் போய் சேர்ந்துருச்சான், அவர் தான் தெரியாமல் சொல்லிட்டாராம், எனக்கு அந்த முருகன் கைவிடலை, என்னை முருகன் காப்பாற்றிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் முருகன் என்னை காப்பாற்றிட்டாருன்னு சொல்கிறாங்க. அப்படியா ஓகே ஓகே அப்படின்னு ராகவ் சிரிச்சுக்கிறாங்க. நம்ம போய் பணத்தை வாங்குகிறோம், காசை எடுத்துகிட்டு போய் டக்குன்னு போய் நகையை வாங்குகிறோம் குட்டி பாசுக்கும் எங்கள் அக்காவுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இனியார வரைக்கும் இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் எனக்கு கார் ஓட்டிகிட்டு வந்தீங்களே, உங்களுக்கு நான் காசை தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே போய் உட்காடுறாங்க. அபியை பார்த்து ராகவ் அப்படியே சிரிக்கிறாரு, புன்முறுவல் பூக்குறாங்க சந்தோஷமாக, அவ்வளோ ரசிக்கிறாங்க. அபி அப்படியே செல்லமாக அவங்க வந்து பண்ணுற சேட்டைங்களெல்லாம் அவ்வளோ அழகாக ரசித்து பார்க்குறாங்க. காருக்குள்ளே போய் உட்காடுறாங்க. அபி சொல்லிக்கிட்டே வர்றாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஏன் இப்படி இந்த குட் இந்த முருகன் வந்து என்னை சோதிச்சுட்டானோ அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே வர்றாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே முரளியும் அவங்க மாமியாலும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இது இப்படி அவளுக்கு எல்லாமே நல்லதாக நடக்குது, அப்போ நிச்சயதார்த்தம் நடந்துருமா, ஐயோ நிச்சயதார்த்தம் நடந்தால் என் அபி எனக்கு கிடைக்க மாட்டாளே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. முரளியை காமிக்கலாம் ஒரு மியூசிக் போடுறாங்க பாருங்கள், ஆந்த அலற சத்தம் மாதிரி செம்ம த்ரில்லிங்காக இருக்குங்க, நமக்கே டெரர் ஆகுது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த நிச்சயதார்த்தம் நடக்காது ராகவ முரளி, நீ கிருஷ்ணா, அவங்க வந்து மாமியார் கிருஷ்ணான்னு தான் கூப்பிடுவாங்க, நீ கவலைப்படாத கிருஷ்ணா, எப்படியாவது இந்த நிச்சயத்தை நிறுத்திடுவோம் அப்படிங்கிறாங்க. நிறுத்துவோம் நிறுத்துவோம்னு தான் சொல்கிறோம், இது வரைக்கும் வந்துருச்சே நிறுத்த முடியலையே அப்படிங்கிறாங்க. உங்கள் முகத்தில் களி தான் பூச போகிறீங்க, ஏன்னா கண்டிப்பாக நல்லபடியாக அபி ராகவும் இந்த நிச்சயத்தை நடத்த தான் போகிறாங்க, பார்க்கத்தான் போகிறீங்க முரளி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.